ட்ரம்ஸ் அடிப்பின் அதிர்வில் செவிப்பறை கிழிந்தது. வீட்டுக்கு முன் வீதி நடுவில் செத்தை குப்பைகளை எரித்து சுற்றி வட்டமாக நின்றவர்களில் இருவரை தவிர மற்றவர்கள் இளைஞர்கள். கட்டுப்படி பாண்டு செட் என்று கோணல் மாணலாக நீல பெயிண்டில் வட்ட வடிவமான எல்லா பறை வாத்தியங்களிலும் எழுதியிருந்தது. இரண்டு கைகளிலும் குச்சி வைத்து ரிதத்துடன் அடித்து வெளுத்து கொண்டிருந்தார்கள். எழுந்து அந்த பறை இசைக்கு சுயம் மறந்து ஆடலாம் என கால்களும் கைகளும் உடம்பும் பரபரத்தன. கூடவே மனசும். என்னமாய் வாசிக்கிறார்கள். தெருமுனையில் ஒரு ஆட்டோ வந்து நின்றது. நடுத்தர வயது தம்பதி இறங்கினார்கள். அவர்களில் சட்டையை இன் செய்து பேண்ட் அணிந்திருந்த ஆண் தன் கையில் ஏந்தி வந்த மாலையை சுற்றியிருந்த தாளை அகற்றினார். ரோஜாக்களால் தொடுக்கப்பெற்ற பெரிய மாலை ஜிகினா இழை சுற்றி பளபளத்தது. வாத்திய கோஷ்டியினரில் பாதி பேர் தெருமுனைக்கு விரைந்தார்கள். வந்தவர்களுக்கு வரவேற்பு கொடுக்கும் நோக்கில் வாசித்தபடியே வீடு வரை அழைத்து வந்தார்கள். மாலையுடன் வந்தவர்கள் வீட்டுக்குள் நுழைந்து சிறிது நேரத்தில் திரும்பினார்கள். அவர்களை எதிர்நோக்கி காத்திருந்த வாத்திய கோஷ்டியிடம் பேண்ட் சட்டைக்காரர் ஒரு 100 ரூபாய் தாளை நீட்ட சலாம் செய்தபடி ஒருவன் பவ்யமாக குனிந்து வாங்கி கொண்டான். பாண்டு கோஷ்டி இப்போது வேறு லயத்தில் வாசிக்க ஆரம்பித்தது. அனைவர் கவனத்தையும் இழுத்தது. ரிதமான அந்த இசை பலமான செவிப்பறை கிழிக்கும் தன்மையோடு சுற்று வட்டாரத்தை உண்டு இல்லை என்று ஆக்கியது. சிலுப்பன் மொபைல் போனில் காலை 10 மணிக்கு எடுத்துடலாம்னு இருக்கோம்டா குமரேசா, KGFலேருந்து பெரிய மச்சான் வர்றதுக்காக தான் வெயிட்டிங் என்று சொன்னதால் இவன் மனைவியுடன் சாதுகார மடத்தெருக்கு 9 மணிக்கெல்லாம் வந்துவிட்டான். மணி இப்போது 11. இன்னும் எடுத்த பாடில்லை. கண்ணாடி பேழையில் நிரஞ்சனா புன்னகை விரிந்த முகத்துடன் துயில் கொண்டிருந்தாள். எப்போது நண்பன் சிலுப்பன் வீட்டுக்கு போனாலும் வாய்க்கொள்ளா சிரிப்புடன் வாங்கண்ண, வீட்ல அண்ணி குழந்தைகள் சௌக்கியம்தானே என்று கேட்டபடியே முதலில் ஜில் என்று தாகத்துக்கு தண்ணீரும் தொடர்ந்து பிஸ்கெட் தேநீரும் கொண்டு வந்து உபசரிப்பாள் நிரஞ்சனா. அப்படியே எதிரில் நின்று கொண்டு கணவனை பற்றிய சில புகார்களையும் கொட்டுவாள். சிலுப்பன் ராயவேலூருக்கே பெரிய போக்கிரி என்று பெயரெடுத்தவன். இந்த மாடர்ன் யுகத்திலும் தலைமுடியை பாகவதர் போன்று வளர்த்து பின் கழுத்தின் பிடரி வரை தொங்கவிட்டிருப்பதோடு எம்ஜிஆர் படங்களின் வில்லன்கள் போன்று அடர்த்தியான மீசையும் வைத்திருந்தான். ஆனால் இவை ஒட்டாத மாதிரியில் ஒல்லியான உடம்பு. இவனுக்கு பலமே நெருப்பாய் ஜொலிக்கிற கண்களும் கரடுமுரடாய் மிரட்டுகிற கட்டையான குரலும் தான். எந்நேரமும் விருதம்பட்டு தனவேல், காட்பாடி லூயிஸ், வேலப்பாடி சவுந்தர், சாய்நாதபுரம் ஜனா என்று தன் ஜமாவுடன் புல்லட் மோட்டார் சைக்கிளில் நகரை வலம் வருவான் சிலுப்பன். நிறைய பேர் இவனை தேடி வருவார்கள்.
எல்லாம் வல்லடி வழக்குகளுக்கான உதவி கோரித்தான். தேடி வந்து உதவி கோரியவர்களுக்கு அவர்கள் தரப்பில் நியாயம் இல்லாவிட்டாலும் துணை நிற்பான். வேலை முடிந்ததும் அவர்களிடம் படி போட்டு விடுவான் சிலுப்பன். படி என்றால் பில் என்றும் செய்த வேலைக்கு கட்டணம் என்றும் அர்த்தம் கொள்ளலாம். என்னைய மதிச்சு தேடி வந்தவன் கட்சிதான் நானு. அவனுக்கு உண்மையா இருப்பேன். அவனுக்காக கொலை கூட செய்வேன் என்று அடிக்கடி அவன் திருவாய் மலர்வது வழக்கம். சிலுப்பனோட பெரிய மச்சான் கேஜிஎஃப்லேந்து வந்தாச்சு என்று யாரோ யாருக்கோ கத்தினார்கள். பாண்டு வாத்திய முழக்கம் உச்ச ஸ்தாயிலில் ஒலிக்க ஆரம்பித்து அந்த பிராந்தியத்தையே அதிர வைத்தது. வீட்டு முன் போடப்பட்டிருந்த சாமியானா பந்தலையும் மீறி உச்சி வெயிலின் கொடூரம் கீழே பிளாஸ்டிக் சேர்களில் உட்கார்ந்திருந்தவர்களை தாக்கியது. பெண்கள் வீட்டின் உள்ளேயும் வெளியேயும் கலைந்த தலையுடனும் அழுது சோர்ந்த கண்களுடனும் காணப்பட்டார்கள். தெருமுனை டீக்கடையிலிருந்து ஒரு வட்டத்தட்டு நிறைய கப்புகளில் தேநீர் வந்தது. பந்தலின் கீழ் அமர்ந்திருந்தவர்களுக்கு தேநீர் வழங்கப்பட்டது. சிலர் நாசுக்காக வேண்டாம் என்று சைகை காட்டினார்கள். தெருவோர சாக்கடையிலிருந்து ஒருவித கழிவுநீர் வீச்சம் நாசியை தாக்கியது. ஒரு வருஷமாவே பிரச்சனை தானுங்க மச்சான். சக்திக்கு மீறி தனியார் ஆஸ்பத்திரியில தான் பார்த்தோம். கிட்னியில ப்ராப்ளம் நாங்க. யூரினுக்கு தனியா ஒரு டியூப் செருகினாங்க. கர்ப்பப்பையிலேயும் ஏதோ பிரச்சனை, ஆப்ரேஷன் பண்ணினாங்க. நிரஞ்சனாவுக்கு ராத்திரி பகல் அவஸ்தைதான். பாத்ரூம் போகணும்னா நான் தான் படுக்கையிலேருந்து தூக்கிட்டு போய் விட்டு திரும்ப கொண்டாரணும். திடீர் திடீர்னு வலிக்குதேன்னு கத்துவா. அடி வயித்தை பிடிச்சுக்கிட்டு அலறுவா. எதுக்கும் அஞ்சாத நானு ஆடி போயிடுறது அப்பதான் மச்சான். அவளுக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு உள்ளுக்குள்ளார நான் அழுவேன். கொஞ்ச நேரத்துல வலி குறைஞ்சதும் பூ மாதிரி சிரிப்பா பாருங்க மச்சான். பழையபடி நக்கலும் கேலியும் கிண்டலும். அப்பப்பா. சிலுப்பன் தன் கேஜிஎஃப் மச்சானிடம் பேசியது இவன் காதில் விழுந்தது. நிரஞ்சனாவிடம் இவனுக்கு பிடித்ததே கள்ளங்கபடமற்ற அந்த சிரிப்புதான். சிலுப்பன் பண்ணுகிற அட்டகாசத்தை எல்லாம் இவனிடம்தான் உரிமையாகச் சொல்லி கண்டிக்க வற்புறுத்துவாள். சிலுப்பனுக்கு இவன் நெருங்கிய நண்பன். இவன் பேச்சு ஒன்றுக்குதான் சிலுப்பன் கட்டுப்படுவான். காரணம், பள்ளிக்கூட காலம் முதல் இருவரும் சிநேகிதர்கள். இவன் படித்து சர்வீஸ் கமிஷன் தேர்வில் பணி கிடைத்து அரசு தலைமை மருத்துவமனையின் நிர்வாக பிரிவு தலைவராக பணிபுரிந்து வந்தான். சிலுப்பன் அடாவடியில் ஜமா சேர்த்து கொண்டு ஊரை வலம் வந்தான். என்றாலும் ஏதோ ஒன்று இருவரையும் தொடர்பில் இருத்தி வைத்திருந்தது. அண்ணே, நீங்க வரட்டும்னு தான் காத்துக்கிட்டு இருந்தேன். இவர் பண்ணுகிற அக்கிரமம் தாங்க முடியல. போன வாரம் மாதனூர்ல திருவிழான்னு எங்க அப்பா கூப்பிட்டு அனுப்பிச்சாங்க. போயிருந்தோமா, ஊர் நாட்டாம ஏதோ சத்தமா பேசிட்டாருன்னு அவரை இவரு அடிச்சுப்டாரு. போலீஸ் கீலீஸ்னு வந்து பெரிய ரகளையா போச்சு. இவ்ளோ கோவம் இவருக்கு ஏன்னு கேளுங்கண்ண, கொஞ்சம் கண்டிச்சுட்டு போங்கண்ண என்று முறையிட்டாள் நிரஞ்சனா. சிலுப்பன் இவனை பார்த்து மெல்ல சிரித்தான். முதல்ல டயாலிசிஸ் பண்ணறோம்னு சொன்னாங்க, அப்புறம் சர்ஜரின்னாங்க.
ஆஸ்பத்திரி, அட்மிஷன், டெஸ்ட், அது இதுன்னு ஏகப்பட்ட அலைச்சல். வீட்டை அடமானம் வச்சு செலவு பண்ணேன். செலவு கிடக்கு சனிய. என் பொண்டாட்டி எந்திரிச்சு முன்ன மாதிரி நடப்பாளாங்கிறது தான் என்னோட கவலை கடைசி வரை. சிரிச்சுக்கிட்டே இருந்து என்னை தனியா விட்டுட்டு போயிட்டா குமரேசா. இப்படி சொல்லும்போது கண் கலங்காமல் ஏதோ இறுகிய முகத்தோடு அவன் சொன்னதில் இவன் கண்கள் மடை திறந்து அழுகையை வெளிப்படுத்தின. தெருவை அடைத்து பல்லக்கு கட்டினார்கள். வாழை மரப்பட்டையில் காகிதத்தில் செய்த பூக்களை செருகி வளைவு வளைவாக அலங்காரம் செய்தார்கள் ஆள்காரர்கள். நீர் மாலை முடிந்து நிரஞ்சனாவை பல்லக்கில் ஏற்றி படுக்க வைத்தார்கள். அதிர்வேட்டுகளுடன் தௌசண்ட் வாலா பட்டாசு சரவெடிப்பு சத்தத்துடன் பல்லக்கு புறப்பட்டது. தெருவுக்கு மேலே குறுக்கே போன வயர்களை தடுக்க நீண்ட குச்சியால் அதை விலக்கி பல்லக்கு முன்னேறியது. சாலையை அடைத்து பல்லக்கு அலங்கரிக்கப்பட்டிருந்ததால் அது தடுக்கும் இடங்களில் நிறுத்தி தடைகளை விலக்கி போய் மயானமடைய வெகு நேரமாகியது. இந்த மயானத்துக்கு இவன் வெகு காலத்துக்கு முன் வந்திருக்கிறான். அடர்ந்த புதர்களும் மரங்களும் காடாய் மண்டி கிடக்க இரண்டு எரியூட்டு கொட்டகைகள், ஈமச்சடங்கு முடிந்து அலுவல் செய்தவர்களுக்கு பணப்பட்டுவாடா நிகழ்த்த ஒரு சிமெண்ட் மேடை. இப்போது எல்லாவற்றையும் நவீனப்படுத்தி இருக்கிறார்கள். வேலை முடிந்து திரும்பும்போது குளிக்க உடை மாற்ற தனித்தனி அறைகள். வாய்க்கரிசி போடுறவங்க போடலாம் என்று வெட்டியான் குரல் கொடுக்க கூட்டத்தாரில் ஒருவனாய் இவனும் கண்ணீருடன் வாய்க்கரிசியை போட்டான். பிற்பகல் 2 மணிக்கு எல்லாம் முடிந்தது. வந்திருந்த கூட்டம் ஒருவருக்கு ஒருவர் சொல்லிக் கொள்ளாமலே கலைந்து திரும்பினார்கள். கடைசியாக சிலுப்பனுடன் இவன் மயானத்தை விட்டு கிளம்பினான். பின்னால் சிலுப்பனின் ஜமா தலை குனிந்தபடி வந்தது. சிலுப்பனை கைத்தாங்களாக பிடித்து நடத்தி சென்ற குமரேசனை ஊருக்குள் நுழையும் இடத்தில் ஒரு மர நிழலில் நிற்கும்படி சைகை காட்டினான் சிலுப்பன். குமரேசா, நான் படிக்காத தற்குறி, எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லைடா என்றான். சொல்லு சிலுப்பா. ஊருல அநியாயம் அக்கிரமம்னு செஞ்சு பல பேரோட வயித்தெரிச்சலையும் சாபத்தையும் வாங்கி கட்டிக்கிட்டவன் நானு. பல நல்ல மனுஷங்களை அடிச்சு உதைச்சு கை காலை முறிச்சு அவங்க குடும்பத்தையே அழ வச்ச பாவி. ஆனா எனக்கு ஒரு கஷ்டமும் வரலை. நாசக்கார பாவி, நீ நல்லா இருப்பியா, நாசமா போயிடுவேன்னு என்னைய பார்த்து எத்தனையோ பேர் மண்ணை அள்ளி தூத்தி இருக்காங்க. ஆனா என் பொண்டாட்டி நிரஞ்சனா யாருக்கும் ஒரு தீங்கும் நினைக்காதவ. எல்லோருக்கும் நல்லதே நினைப்பா, நல்லதே பண்ணுவா. அவளுக்கு ஏன் இப்படி வேதனை, வியாதி, ஆபரேஷன், டயாலிசிஸ், ஆஸ்பத்திரி, இன்ஜெக்ஷன், இப்படி உடம்புக்கு வேதனை, கஷ்டம் எனக்கு புரியல.
கடவுள் கணக்கை ஏன் மாத்தி போட்டு குழப்பிட்டாரு என்றான் சிலுப்பன். குமரேசன் சிலுப்பனின் முதுகில் பரிவுடன் தட்டி கொடுத்தான். நல்ல கேள்விதான். இதை இப்படி மாத்தி யோசிச்சு பாரு சிலுப்பா. உன் ஒய்ஃபுக்கு வந்த கஷ்டமெல்லாம் உனக்கு வந்திருந்தா ஆஸ்பத்திரிக்கு அலைஞ்சு ராத்திரி பகலா உன் கஷ்டத்தை கண்ணால பார்த்து சிகிச்சைகள் செஞ்சு உன்னை பாத்ரூம்க்கு தூக்கி கொண்டு விட்டு அழைச்சு வந்துன்னு உன் மனைவி எத்தனை கஷ்டப்பட்டிருப்பா. இப்ப உன் மனைவிக்கு உடம்பு சரியில்லாம ஆக்கி உன்னை தானே கடவுள் கஷ்டப்பட வச்சுட்டாரு. அப்ப தண்டனை அவளுக்கா உனக்கா? குமரேசா! திடுக்கிட்டு நின்றான் சிலுப்பன்.
நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கவும். மேலும் ஒரு லைக் தந்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி.